இந்த எபிசோடில் சொரியாசிஸுக்கு சித்த மருத்துவத்தில் ரொம்ப மகத்துவமான மருத்துவ பற்றி சொல்கிறேன். ஆனால் ஆங்கில மருந்துல கண்டிப்பாக குணப்படுத்த முடியாது. சும்மா லைட்டாக வந்திருக்க சொரியாசிஸ், ஆனால் உடம்பு ஃபுல்லாக பரவி இருக்கும். நீங்களே என்னென்னோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, ஆனால் குணப்படுத்த முடியாது. இப்போ நான் சொல்கிற மருந்து பூரணமாக குணப்படுத்த முடியும். அந்த மருந்தை பற்றி பார்க்கலாம். இதுதான் வந்து வெட்பாலை. இந்த இலையை நல்லா பாருங்க. இது வந்து வெட்பாலை தழை. இந்த வெட்பாலையை ஒரு 10 புடி எடுங்க, கைப்புடி அளவு. பியூர் தேங்காய் எண்ணெய். இதை பாருங்க, இந்த பாட்டில் இருக்கிறது பியூர் தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயில் நீங்கள் எடுத்த வெட்பாலையை அப்படி பிச்சு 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 அழகாக என்ன பண்ணுங்க, அந்த தேங்காய் எண்ணெயில் ஊற போட்டுருங்க. இது எப்படி ஊறும் அப்படின்றீங்களா? வெயிலில் வச்சிருங்க. உங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் வைக்கலாம், இல்லை தெருவிலே கூட வச்சிடலாம். உங்கள் கண் முன்னே அது வந்து அந்த வெயிலை ப்ராசஸ் ஆகணும். இந்த வெட்பாலை தழை என்ன பண்ணுவோம், அந்த வெயிலுக்கும் தேங்காய் எண்ணெய்க்கும் ப்ராசஸ் ஆகிட்டு கஷாயம் மாதிரி ஆகிடும். இந்த கஷாயத்தை நீங்கள் டெய்லி 3 வேளையும் இதை சாப்பிட்டுன்னு வரணும். உள்ளுக்கும் குடிக்கணும், மேலையும் தடவணும். இன்னைக்கு உலகத்தில் சித்த மருத்துவத்தில் இந்த தோல்வியாதிக்கு, அது எப்படியாப்பட்ட தோல்வியாதியாக இருக்கட்டும், ஆனால் குறிப்பாக சொரியாசிஸுக்கு இந்த மருந்தை விட்டால் வேற எந்த மருந்தும் இல்லை. அதனால் இந்த மருந்து நீங்கள் அவசியம் நீங்களே ரெடி பண்ணுங்க, நீங்களே அதை வந்து பயன்படுத்தணும். பியூர் தேங்காய் எண்ணெயாக இருக்கணும், வேற எந்த தேங்காய் எண்ணெய் இருக்கக்கூடாது. நீங்களே உங்கள் கண் முன்னே ஆடின தேங்காய் எண்ணெயை வாங்கி அதில் ஊற போட்டு அந்த கஷாயத்தை மட்டும்தான், அது வந்து தேங்காய் எண்ணெய் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களை முற்றிலும் இருக்கிற சொரியாசிஸ் வந்து குணப்படுத்தும். அந்த சொரியாசிஸ் வரதுக்கு காரணமே முதல்ல வந்து பொடுகு மாதிரி தாங்க வரும். ஆனால் அதை நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஏதோ பொடுகு தானே அப்படின்னு கண்ட கண்ட ஷாம்பு போடுறோம், கண்ட கண்ட சோப் போடுறோம், கண்ட கண்ட எது ஏதோ நடக்குது. எல்லாத்தையும் போட்ட பிறகு அது ரத்தத்தில் கலந்துடுது. அந்த சொரியாசிஸ் ரத்தத்தில் கலந்துட்ட பிறகு பார்த்தா எனக்கு ஒரே ஒரு புள்ளி தாங்க இருந்தது, உடம்பு ஃபுல்லாக வந்துடுச்சுங்க. செதில் மாதிரி அந்த சொரியாசிஸ் அப்படியே வந்து நீங்கள் தேய்ச்சிங்கன்னா செதில் மாதிரி உளுரும். இதுதான் சொரியாசிஸினுடைய எஃபெக்ட். இதை குணப்படுத்தினா ஒரு மகத்துவமான மருந்து. இது பேர் வந்து வெட்பாலை. உங்கள் ஏரியாவில் நல்லா தேடுங்க. இது பெரிய வகை மரம்லாம் இல்லை, ஒரு செடி வகை சேர்ந்தது தான். இந்த வெட்பாலையை எடுங்க. இந்த தழையை இப்படி தாங்க பிச்சுட்டு நல்லா பொடியாக்குங்க. பொடியாக்கிட்டு எண்ணெயில் போடுங்க, வெயிலில் காய வைங்க. இதை நீங்கள் செய்கிறீங்களா? செஞ்சு பாருங்க. உங்களை இருக்கிற எதை வந்து தோல்வியாதியாக இருக்கட்டும், அது வந்து பெரிய பெரிய கடியாக இருக்கட்டும், அது எப்படியாப்பட்ட தோல்வியாதியாக இருக்கட்டும், ஆனால் சொரியாசிஸுக்கு முக்கியமான மருந்து இதுதான். இதை பார்க்குறீங்க, செய்கிறீங்க, பயன்படுறீங்க. இந்த நீங்கள் எல்லாரையும் இந்த பார்க்குற வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து தோல்வியாதியால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் பார்த்த வீடியோவை மற்றவங்க எல்லாரும் பார்க்கணும். அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க அப்படின்னு. நீங்கள் பண்ணுங்க, வாழ்க்கையில் எல்லாமே நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி.